மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 81. சுருட்டுதல். ஆயத்து 1 முதல் 29 வரை. சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, வாழ்விடங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் போது, காட்டு மிருகங்கள் ஒன்று சேர்க்கப்படும் போது, கடல்கள் தீமூட்டப்படும் போது, உயிர்கள் ஒன்றிணைக்கப்படும் போது, உயிருடன் புதைக்கப்பட்டது வினவப்படும் போது, எந்த குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டது என்று செயல் குறிப்புகள் விரிக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொழுந்து விட்டு எரியுமாறு செய்யப்படும் போது, ஸ்வர்க்கம் சமீபமாக கொண்டு வரப்படும் போது, ஒவ்வொருவரும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்வார். எனவே பின்னே விலகிச் செல்பவை மீது சத்தியமாக, முன் சென்று கொண்டிருப்பவை மறைபவை, பின்வாங்கிச் செல்லும் இரவின் மீதும் மூச்சு விட்டுக் கொண்டு எழும் வைகரையின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக இது மிகவும் கண்ணியமிக்க ஒரு தூதுவர் சொல்லாகும். சக்தி மிக்கவர், ஆட்சி அதிகாரத்தை உடையவனிடம் பெரும் பதவி உடையவர், மதிப்பு பெற்றவர், அன்றியும் நம்பிக்கைக்கு உரியவர். மேலும் உங்கள் தோழர் பைத்தியக்காரர் அல்லர். அவர் திட்டமாக அவரை தெளிவான மனநிலையில் கண்டார். மேலும் அவர் மறைவான செய்திகளை கூறுவதில் தயக்கம் காட்டுபவரல்லர். அன்றியும் இது விரட்டப்பட்ட ஷைத்தானின் வாக்கு அல்ல. எனவே நீங்கள் எங்கே செல்கின்றீர்கள்? இது அகிலத்தாருக்கெல்லாம் உபதேசம் ஆகும். உங்களில் யார் நேர் வழியை விரும்புகின்றாரோ அவருக்கு. ஆயினும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினாலன்றி நீங்கள் நாடமாட்டீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.